ஆன்மீக மைந்த நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளுக்கு வரக்கூடிய கனவு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோ, ஒன்று நம்மளுக்கு நடந்ததாக இருக்கும், இல்லை நடக்க போகிறதா இருக்கும். இன்றைக்கி நம்ம நாய் கனவுல வந்துச்சுன்னா, அதாவது நாய் நம்மளை கடிச்சிச்சுன்னா அதுக்கு என்ன பலன்றதை பார்க்கலாம். நாய்கள் வந்து மனிதர்கள் கூட எவ்வளோ தான் நெருக்கமாக இருந்தாலும் அது நம்மளை கடிக்கிறமே கனவு வந்துச்சுன்னா வச்சுக்க, நல்லா தான் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அது நல்லது இல்லைங்க. ஒன்று, நாய் நம்மளை கடிக்கிறமே கனவு வந்துச்சுன்னா 50% நம்ம உடம்புக்கு பிரச்சனை வரும். மீதி 50%இல் கடன் பிரச்சனை கொஞ்சம் வரும், பண பிரச்சனை கொஞ்சம் வரும், இல்லை உறவினருடைய சண்டை வரும். ஆனால் முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோ, நம்ம உடம்பு தான் பெரிய பிரச்சனை வருமே. நீங்கள் வளர்க்குற nai kadikkira மாதிரி கனவுல வந்தாலும் உங்களுக்கு தான் கண்டிப்பாக பிரச்சனை வருமே. nai kadikkira மாதிரி கனவு வந்துச்சுன்னா உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். நீங்கள் வளர்க்குற nai kadikkira மாதிரி கனவு வந்தாலும் உங்கள் ஆரோக்கியத்தில் தான் கவனம் செலுத்த வேண்டும். எனக்கு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோ, ஒரு மாதத்துக்கு முன்னாடி கனவு வந்துச்சுங்க. அதாவது நான் வளர்க்குற நாயே எனக்கு கடிக்கிற மாதிரி கனவு வந்துச்சு. அந்த கனவு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப உடம்பு பிரச்சனை வந்துச்சுங்க. ஒரு பக்கம் மன உளைச்சல் வந்துச்சுங்க, இன்னொரு பக்கம் தலைவலி. நான் அது வந்து ஒரு மாதம் ஆகுது, இன்னும் என் தலைவலி சரியாகலைங்க. எனக்கு நடந்தது தாங்க சொல்கிறேன். nai kadikkira மாதிரி கனவு வந்தால் மன உளைச்சலுக்கு ஆளாவீங்க, கண்டிப்பாக மன உளைச்சலுக்கு ஆளாவீங்க. நான் 100% கேரண்டி சொல்கிறேன். ஏன்னா நான் அந்த நிலைமையில தான் நான் இருக்கேன். அடுத்தது உடம்பு பெரிய பிரச்சனை தரும். ஸோ உடம்புல கொஞ்சம் கவனமாக இருங்க, உங்கள் உடல் நலத்தை பார்த்துக்கோங்க. அடுத்தது உங்களுக்கு எதனா சந்தேகம் இருந்துச்சுன்னா கீழே கமெண்டில் கேளுங்க. கண்டிப்பாக என்னோடய குருஜி கிட்ட கேட்டு உங்களுக்கான பதிலும் நான் சொல்கிறேன், சரிங்களா? நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்தமாரி நிறைய கனவு பலன்கள், கடவுள் பற்றின கதைகள், உண்மையாக நடந்த கதைகள், நம்ம ஆன்மீகம் பற்றிய கதைகள் எல்லாமே நம்ம சேனல் தொடர்ந்து போடப்படுங்க. ஸோ மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.